ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம 2 வாழைப்பழம் 2 முட்டையை வச்சு ஈஸியான சூப்பரான snackrecipe எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நான் 2 வாழைப்பழத்தை தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இது கூடவே நான் 2 முட்டையை வந்து இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கிறேன். இப்போது முட்டையையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஃபோர்க்கை வச்சு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ வந்து நமக்கு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது ஈஸியாக அரைஞ்சி வந்துடும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். நீங்கள் வந்து வாழைப்பழத்தை கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம், சீக்கிரமாக வந்து நமக்கு அரைஞ்சி வந்துடும். ஸோ இப்போ வந்து இந்த முட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த வாழைப்பழத்தையும் வந்து நான் இந்த மாதிரி வந்து நசுக்கி விட்டுக்கிறேன். இப்போ இது ரெண்டுத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு நான் சுகர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். பால் வந்து காய்ச்சி இருந்தாலும் பரவாயில்ல, காய்ச்சாததாக இருந்தாலும் பரவாயில்ல. இது கூட ஃப்ளேவருக்காக நான் கொஞ்சமாக வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இன்னொரு பேனில் வந்து நான் கேரமலைஸ் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சுகர் சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த சுகரை வந்து கேரமலைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சுகர் நல்லா கரைஞ்சி நல்லா ரெட் கலரில் வந்து மாறிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஒரு டின் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு 3 ட்ராப்ஸ் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுறது மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டெப் வந்து கண்டிப்பாக பண்ணணும். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக எடுக்க வரும், இல்லைனா வந்து ஒட்டிக்கிட்டு நமக்கு வராது. இப்போ கேரமலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, உடனே வந்து நீங்கள் டின்னில் சேர்த்துடணும். அப்படி இல்லைன்னா கட்டி ஆகிடும். நானே கொஞ்சம் வந்து விட்டுட்டேன் அப்படியே, அதனால் கொஞ்சமாக கட்டி ஆகிடுச்சு. சரி ஓகே பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மிக்ஸை வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கிறலாம். இப்போது இதில் வந்து அலுமினியம் ஃபாயில் இருக்கு இல்லையா, ஸோ அதை வச்சு நம்ம கவர் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து தட்டு வச்சு கூட கவர் பண்ணிக்கலாம். பட் ஆனால் வந்து கொஞ்சம் ஈரம் வந்து நமக்கு வந்து உள்ளே வந்து போகும். நீங்கள் வந்து தட்டை வந்து வெளியில் எடுப்பீங்க பார்த்தீங்களா ஃபைனலாக, அப்போதைக்கு வந்து அந்த தண்ணி வந்து உள்ளே போகாத மாதிரி டக்குன்னு எடுத்துருங்க வெளியில். இப்போது இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி வந்து ப்ரெஷர் குக்கர்லேயோ அது பாத்திரத்துலேயோ செய்ய போகிறது இல்லை. இன்றைக்கி நான் வந்து ரைஸ் குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஸோ இப்போ ரைஸ் குக்கரில் வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதில் வந்து இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. ஸ்டாண்டு வச்சுட்டு இப்போ வந்து இந்த பாத்திரத்தை வந்து நம்ம வச்சுக்கலாம். ப்ரெஷர் குக்கர் பாத்திரத்தை விட ரைஸ் குக்கரில் வந்து நமக்கு சீக்கிரமாகவே ரெடியாகி வந்துடும். பக்கத்துலேயே நிற்கணும்னு அவசியம் இருக்காது. ஸோ இப்போ வந்து மூடி வச்சுட்டு நம்ம எப்போதும் போல் ரைஸ் குக் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நீங்கள் குக் மோடில் வச்சுக்கோங்க. அது தானாகவே வந்து வார்ம் மோடுக்கு வந்தோன்னே அவ்வளோதான், நீங்கள் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு வந்து பனானா eggpudding வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
இது வந்து வெந்திருக்கான்னு சொல்லிட்டு ஒரு குச்சியோ அல்லது கத்தியை வச்சு நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாத்திரத்துலேயும் ஒன்று கூட ஒட்டலை பாருங்கள். நம்ம எண்ணெய் தடவுனதுனால நம்ம சுகரை கேரமலைஸ் பண்ணி சேர்த்தோம் இல்லையா, ஸோ அதுவுமே வந்து கொஞ்சமாக வந்து கீழே ஒழுகி இருக்குது. அவ்வளோதான். இப்போ நம்ம கட் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வட்டலப்பழம் செய்வோம் பார்த்தீங்களா, அதிலே இது வேறு மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம வந்து வாழைப்பழம் சேர்த்துருக்கிறதுனால. நீங்களும் கண்டிப்பாக இந்த புட்டிங் ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.